ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிம்பிளான சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக நெய்யும் கொஞ்சமாக வந்து கடலெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நெய் இப்போ வேணால் கடைசியாக சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா நெய்யும் எண்ணெயும் காஞ்சதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் எல்லா பிரியாணிக்கு போட வேண்டிய எல்லா ஹோல் ஸ்பைசஸையும் போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வணக்கிக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணாமல் நான் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி அதையும் நான் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ நல்லா வணக்கிக்கணும். அது நல்லா வணங்கினதுக்கப்புறமா நான் வந்து 2 தக்காளியை மிக்சியில் வந்து மைய அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி அப்படியே போட்டோம் அப்படின்னா எங்கள் வீட்டில் எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால நான் வந்து தக்காளியை நல்லா மைய அரைச்சிட்டேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்த்துக்க மாட்டேங்க, வெறும் பிரியாணி மசாலா மட்டும்தான். அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கலருக்காக வந்து ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கலருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து காரம் அந்த அளவுக்கு இருக்காது, அதனால தான். நல்லா வணங்கினதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா காலிஃப்ளவர், பட்டாணி, அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் என்ன வெஜிடபிள் வேணுமோ எல்லாமே சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த 3 வெஜிடபிள் தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீல் மேக்கரை வந்து நான் முன்னாடியே சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக விட்டு தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறினதுக்கப்புறமா நான் வந்து இந்த ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நான் தக்காளி எல்லாமே அரைச்சி தான் ஊற்றிருக்கேன். அதனால தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். நான் ஒரு சொம்பு கரெக்டாக ஊற்றுறேன். அவ்வளோதான், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து மல்லி இலை தூவிக்கிறேன். உங்கள்கிட்ட புதினா இருந்தால் அதுவும் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணால் போதும். சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கூடவே வந்து நான் ஒரு 6 முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதையும் நான் முட்டை பொடி மாஸ் வந்து செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வந்து சீரகம், கடுகு போட்டு கூடவே பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளி தான், பெருசாக இருந்தால் நீங்கள் 1 போட்டால் போதும். நான் வந்து சின்னதுங்கிறதுனால 2 போட்டிருக்கேன். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா தக்காளி வணங்கினதுக்கப்புறமா நான் வந்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுங்கள முட்டையை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு காரம் வேணும், இன்னும் பத்தாது அப்படின்னா நீங்கள் வேறு சாம்பார் தூள் இந்த மாதிரி ஏதாவது தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அவ்வளோதான், வெறும் கொஞ்சம், ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால கலருக்காக மட்டும் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து முட்டையை போட்டு நல்லா ரெண்டு கிளறு கிளறுனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா முட்டை பொடிமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து இந்த முட்டை பொடிமா செஞ்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் வந்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.